வெற்றி என்பது கொடுத்து பெறுவதல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடாது. ஒருவரின் இழப்பை சரி செய்ய மற்றொருவரை தேடுவது வாழ்வின் இறுதி வரை நம்மை அடிமையாக்கும். நீங்கள் யாரிடமும் அதிக முன்னுரிமை எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்களின் ஒரு சொல் அல்லது ஒரு செயல் உங்களை மொத்தமாய் உடைக்க போதுமானது. வாழ்க்கை துணியாத வரை பயம் காட்டும், துணிந்து பார் வழிகாட்டும். பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. வாழ்க்கை ஒரு கேள்வி, யாரும் விடை தர முடியாது. மரணம் ஒரு விடை, யாரும் கேள்வி கேட்க முடியாது. வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. இன்றைய லட்சியம் நாளைய சாதனை, இன்றைய அலட்சியம் நாளைய சோதனை. பேசி பேசியே ஏமாற்றுகிறார்கள் என்பதெல்லாம் பொய். அவர்களது பேச்சில் நாம் ஏமாந்து விடுகிறோம் என்பதே உண்மை. இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகி போகும் என்பதே சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிடைத்தது எதுவாயினும் அதுவே சிறந்தது என்பது தன்னம்பிக்கை. வாழ்வில் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ளுங்கள். இல்லையெனில் வாழ்க்கை ஒரு சவாலாக மாறிவிடும். வாழ்க்கையும் நேரமும் சிறந்த ஆசிரியர்கள். வாழ்க்கை நமக்கு நேரத்தை உபயோகிப்பதையும் நேரமும் நமக்கே வாழ்வில் மதிப்பையும் கற்பிக்கிறது. நம் வாழ்வில் கடந்து செல்லும் அனைவரிடமிருந்தும் நாம் எதையாவது கற்றுக்கொண்டிருக்கிறோம். சில பாடங்கள் வலி மிகுந்தவை, சில பாடங்கள் வலிமையற்றவை. ஆனால் அனைத்தும் விலை மதிப்பற்றவை. அனைவரிடமும் மகிழ்ச்சியாக இருப்பது எளிமையான செயல். வீழ்வது வெட்கமல்ல, ஆனால் வீழ்ந்து கிடப்பதுதான் வெட்கம். உனது எதிரியை அச்சுறுத்தும் வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் பொறுமையும் தான். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தும் கடந்து போய்விடும். கடன் கொடுத்தாலும் வாங்கினாலும் பிரச்சனைதான். கொடுத்தால் உறவு தேயும், வாங்கினால் மரியாதை தேயும். நேற்று உன்னால் சாதிக்க முடியவில்லை என்று வருத்தத்துடன் எழுந்திருக்காதே. இன்று எதை சாதிக்க முடியும் என்று யோசித்து கொண்டே எழுந்திரு. எல்லா கனவுகளும் நிறைவேறினால் மனிதனின் வேலை தூங்குவதாகவே இருக்கும். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றி ஒதுக்கிவிடும். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நகர்ந்து கொண்டே இருப்பதுதான் நதிக்கு அழகு. வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கைக்கு அழகு. நமக்கு சொந்தம் என நினைத்த எதுவும் நமக்கானது அல்ல என்பது சில ஏமாற்றங்களுக்கு பின்புதான் புரிகிறது. ஏமாற்றங்கள் எல்லா நேரத்திலும் வலிப்பதில்லை. உறுதியாக கிடைக்கும் என நம்பும் போது அடையும் ஏமாற்றமே அதிக வலிக்கும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வீரனை கோழனாக்குவதும் இல்லை, கோழையை வீரனாக்குவதும் இல்லை. அவனை யார் என்று அவனுக்கு காட்டும் அவ்வளவே. வாய்ப்புகள் விலகும் போது கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய்து மிகப்பெரிய வெற்றி நமக்காக எப்போதும் காத்திருக்கும்.
எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்து பார், ஏமாற்றங்கள் இல்லாமல் வாழ்வாய். பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும், மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் உதவியையும் உனக்குள்ளேயே உள்ளன. அனுபவித்த துன்பங்களையும் மறந்துவிடு, அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே. சாதாரண காகிதம் கூட உன் தகுதியை தீர்மானிக்கும் பணம் என்ற பெயரில். நல்ல எண்ணங்களோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். எதிலும் பரபரப்பு தேவையில்லை, ஆனால் சுறுசுறுப்பு எப்பொழுதும் தேவை. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்திலேயே சிறந்தவன் நீதான் என்பதை எப்போதும் நம்பு. கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைத்து நின்றதில்லை. என்றோ இழந்ததை நினைத்து இன்று புலம்பாதே. நாளைய நாள் நல்ல நாள் என்று நினைத்து வாழ். காலம் எல்லாவற்றுக்கும் மனமாற்றத்தை கொடுத்துவிடும். மாறவே மாட்டேன் என்று தீர்மானித்தவர்களுக்கு அதுவும் காலம் கொடுத்த தண்டனைதான். மனதில் நஞ்சு வைத்து உதட்டில் தேனாக கொஞ்சி பேசும் மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை என்பது உங்களை நீங்களே தேடுவதில்லை, உங்களை நீங்களே உருவாக்குவது. மகிழ்ச்சியில் வளர்பவனுக்கு தான் பிறர் துணை தேவைப்படுகிறது. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. கற்றுக்கொண்டே இருங்கள், உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ளுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. காலம் கனிந்து வரும் என்று எதிர்பார்க்காதே. எதை செய்தாலும் அதில் உனது உழைப்பு மட்டும் இல்லை என்றால் சிறு துரும்பு கூட உனக்கு உதவ முன்வராது. தனியாக போராடுகிறேன் வெற்றி கிடைக்குமோ என்று யோசிக்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். எதிர்கொள்ள தயாராக இருந்தால் எதுவும் பிரச்சனை இல்லை. தொடக்கத்தை பற்றி கவலைப்படாதே, முடிவுதான் முக்கியமானது. குணத்தை பற்றி சொல்ல ஆள் இல்லை, குறை சொல்ல ஊரே உள்ளது. கவனமாக செயல்படு. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாயிரு. இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னையே தேடிக்கொண்டிருக்கிறது. நிச்சயம் அது கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படு. 1000 பேர் 1000 பேசுவார்கள். அந்த 1000த்திற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுள் போதாது. வாழ்வதற்கு பொருள் தேடினால் இருக்கும் வரை வாழலாம். வாழ்க்கைக்கு பொருள் தேடினால் இறந்த பிறகும் வாழலாம். நிறைய பேர் கடினமாக உழைக்கிறார்கள், ஆனால் வெற்றியாளர்கள் சரியான விஷயங்களில் கடினமாக உழைக்கிறார்கள். பலரது வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்பதை விட சமாளித்து கொண்டு வாழ்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நீ வெற்றி பெற நல்ல நண்பர்களை விட மிகச்சிறந்த எதிரிகளே தேவை. நேரம் போவது தெரியாமல் பேசுங்கள், நேரம் போக வேண்டாம் என்று பேசாதீர்கள். உலகில் தானாக முன்னேறியவர் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போய்விடலாம். வாழ்க்கை என்பது யாதெனில் வாழ வேண்டும் என்று சில நேரமும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று பல நேரமும் கலந்த கலவையே. ஏழைகள் பணத்தை மட்டும் சிக்கனம் படுத்தவில்லை, ஆசைகளையும் தான் சிக்கனமாக பயன்படுத்துகிறார்கள்.
எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி தேடி வரும். உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மைப் போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பதுதான். வாழ்க்கை என்பது ஒரு தேடல். ஒவ்வொரு தேடலும் முடியும் போது புதிய தேடல் உதயமாகிவிடும். சரியாக வாழ கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு வலியும் மிகச்சிறந்த ஆசானே. உணர்ச்சிக்கு முதலிடம் கொடுக்காமல் உழைப்புக்கு முதலிடம் கொடுத்தால் வாழ்க்கை உன்னதமாக இருக்கும். அவரவர் தேவைக்கு மட்டுமே தேடப்படுகிறோம் உறவுகள் என்ற போர்வையில். பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்படாதீர்கள். நம்மை பிடித்திருந்தால் நிச்சயம் பேசாமல் இருக்க மாட்டார்கள். நிரந்தரம் இல்லாத உலகம், சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நமது கவலைகளை அடுத்தவர்களிடமிருந்து மறைப்பதற்கு. வெளிச்சம் இருக்கும் வரை மட்டுமே நிழல் நம்மோடு இருக்கும். சில உறவுகளும் அப்படிதான். ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு பாடத்தை தருகிறது. ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு மாற்றத்தை தருகிறது. நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோதனைகள் நாளை நம்மை தொடராது.